Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். என்ன vlog எல்லாமே சொல்லிட்டு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து இப்போ ஆட்டோவில் தான் போக போகிறோம். ஏன்னா எங்கள் அக்கானால பைக்கில் போக முடியாதான். ஸோ ஏன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ஸோ அதனால் ஆட்டோவில் தான் போகிறோம். கார்த்தியும் லொட்டையை மச்சி, அதை லொட்டைனா கௌதமை மட்டும் வண்டி பைக்கில் வராங்க. சத்யா அவன் என்னதான் பண்ணுறான்னு சொல்லிட்டு அவளுக்கே தெரில போல. அவன் நின்று பார்த்துட்டு இருக்கான். ஓடிபி சொல்லு.
2021.
பஞ்சாப் மால் அடிக்க போறீங்களா?
ஆமா.
காஸ்டியூம்லாம் பார்த்தா அப்படிதான் இருக்கு.
ஏய், என்ன சொல்றீங்க?
ஹெல்மெட் வேறு ஏன்ட்டு குத்துறானுங்க?
ஐயோ போய்
நீங்க அப்படியே போன பார்த்துன்னு அப்படியே
சண்டை போட போயிருக்காங்க.
ஏய் நீ ஹெல்மெட் போடு. அப்படியா?
ஆமா அண்ணா, நான் ஒரு நிமிஷம் இல்லைங்களா, ஹெல்மெட் கொடுத்துக்கிறோம்.
எங்க போச்சு?
லுக் அப்படி. சத்யா வந்து பாவம், ஏன்னா ரொம்ப கஷ்டத்தினால இப்ப
நான் எதுக்கு பாவம், நீ தான் பாவம் எங்க கிட்ட மாட்டிக்கிட்ட.
ரொம்ப கஷ்டத்தினால இப்ப பஞ்சாப் மால் அடிக்க போறாங்க. அதுக்கு பாவம்.
ஆமா, நான் மோள அடிக்க போறேன், இவரு தாளம் வாசிக்க போறாரு.
ஏன்னா காஸ்டியூம் ஏய் தாளமும் மூலமும் ஒண்ணு தானே.
இல்ல வேற வேற.
ஏய் மாட்டிக்கினேன். ஏன்னா காஸ்டியூம் பாருங்க, அவங்க வந்து அந்த சின்சான் அந்த சிக்கி சிக்கி தட்டுவாங்கல்ல,
இவரு வந்து இப்படி டம டமா நடிப்பாங்கல்ல, அவரு
பாவம் ரொம்ப கஷ்டம். அதனால சத்யா வந்து மோளம் அடிக்க போறா. அந்த பஞ்சாப் மோளம், பஞ்சாப் மோளம் தானே அது. இந்த மாதிரி காஸ்டியூம்லாம் போட்டு இருப்பாங்க. எனக்கு தெரியலனா தப்பா சொல்லியிருந்தாலும் எதுவுமே கமெண்ட் பண்ணாதீங்க.
பல பலன்னு ஆடுவாங்கல்ல.
ஏன்னா சீரியஸா அப்படிதான் சத்யா இருக்கு. இந்த காஸ்டியூம் வந்து உனக்கு அப்படிதான் இருக்கு.
நல்லாதான் இருக்கு இந்த காஸ்டியூம் எனக்கு. இவனுக்கு வந்து பொறாம.
உங்களுக்கு ஏன் போறாம? நான் வந்து ஜாலியா பைக்ல வந்திருப்பேன். என்னை வந்து ஆட்டோல கூட்டிட்டு போறாங்க.
நானு கௌஷி பண்ற விஷயத்துக்கு வந்து நானு காவியாக்கா அதான் மேனகாமா எல்லாரும் வந்து ஒரு பேட்டி கொடுக்கலாம்.
இப்போ வந்து நான் சத்யா ஒரு கேள்வி கேட்க போறேன். மேடம், உங்களுக்கு சென்னையில மெட்ரோ போறதுனால உங்களுக்கு எப்படி தோணுது? அது இருந்தா
நான் எதனா சொல்லிட்டேன்னா அப்புறம் வேட போயிடுவாங்க.
சொல்லுங்க.
நான் இன்னி வரைக்கும் மெட்ரோல போனதுல 5 ரூபாய் கொடுத்து ட்ரெயின்ல தான் போயிருக்கேன்.
நான் வந்து நீங்க மெட்ரோல போயிருக்கீங்களா இல்லையான்னு கேட்கல மேடம். நீங்க
தேவையே இல்லாதது மெட்ரோ என்னை பொறுத்த மட்டும். அங்கங்க பாவம் பிரிட்ஜா உடைச்சிட்டு இருக்காங்க. நான் வந்து இன்னும் 2 வருஷத்துல ஓட்டு போட்டுருவேன்.
யாருக்கு போடுவேன்? தளபதி தளபதி எங்கள் தளபதி.
எல்லாரும் இந்த வாட்டி அந்த மனுஷனுக்கு தான் போடலான்னு பூஸ்ட்ல இருக்கும்.
நான் வந்து தலை ஃபேன் தான். இருந்தாலும் தளபதி ஆட்சிக்கு வந்ததுனால நானும் தளபதிக்கு தான் போடுவேன்.
கௌஷி அங்க ரொம்ப பண்ணுவேன். ஏன்னா அங்க வெயில் அடிக்குது இல்ல, எனக்கு வெயில் அடிக்குது.
ஏன் வெயில் அடிச்சா ரொம்ப பண்ணுவாங்களா?
அவன் மூஞ்சி நல்லா பிரைட்டா தெரியுதுல.
நீ யாரு காவியா ஓட்டு போடுவ?
நான் யாருக்குமே ஓட்டு போட மாட்டேன்.
ஏன்னா ஓட்டு ஐடி எடுக்கல போல.
அது நோட்டாக்கு போட்டுருவோம். நோட்டா கட்சி காவியா மட்டும் தனி கட்சி. இன்னி வரைக்கும் நீ ஓட்டு போட்டதே இல்லல்ல? போட்டதே இல்ல ஓட்டு இன்னி வரைக்குமே.
நான் ஓட்டு தானே போட போறேன்.
வேஸ்ட். எங்களுக்கு முன்னாடி சீனியர் வேற வேஸ்ட். ஓட்டு லிஸ்டே வாங்கல.
வாங்கணும், நான் வாங்கிட்டு வரேன். அங்கே போய் பண்ணணும்.
மளிகை சாமான் கையில் ஒரு 10 ரூபா கூட ஓட்டு ஐடி கொடுத்துருவாங்க, வாங்கிடுவேன்.
சரி, இப்போ ரேஷன் கார்டெலாம் வாங்கிக்கிறேன். அப்படியே ஒன்று ஒன்றா வாங்கிட்டு வருதுதான் அப்படின்னா ரேஷன் கார்டு வாங்கிட்டாங்க.
ஆஹா, நம்ம மாப்பிள்ளைங்களாம் நம்ம கூட தான் வந்துட்டு இருக்காங்க.
ரெண்டு ஹெல்மெட்.
அவ்வளவு பயம் போலீஸ்க்கு, எங்க பிடிச்சிட போறாங்க.
இல்ல இல்ல, எங்க 1000 ரூபாய் கட்ட முடியும்ட்டு.
ஆல்ரெடி நேற்று நைட் வேற 1500 ஃபைன் போட்டிருக்காங்க.
பாவம் கார்த்தி அண்ணா.
இத்தனைக்கும் கார்த்தி ஹெல்மெட்லாம் போட்டு தான் இருப்பான். நம்ம மொபைல் வச்சு மொபைல் யூஸ் பண்ணிட்டு போக கூடாது, எல்லாத்துக்கும் ஃபைன். கேமரா தான். லுக்கை பத்தியா இல்லையா?
உன்னோட ஹைட்டா தெரியல இந்த ஸ்லிப்பர்.
ஃபர்ஸ்ட் இப்போ வந்து நம்ம எங்கே போறோம்னே சொல்லவே இல்லை. அதாவது நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, வடபழனி முருகர் கோயில் தான் வந்திருக்கோம். பஞ்சாபி. ஏய் பாவம், சரி சரி பண்ணு.
பல்லு பல்லு.
பல்லே பல்லே. நம்ம பசங்க வேற இன்னும் காணோம். ரெண்டு பேருமே கால் பண்ணா கோயில் உள்ளே போயிட்டேன்றாங்க. என்ன
இல்லக்கா போய்
ஆ இருக்குமா, ரெண்டாயிரம் பண்ணுறேன்.
செருப்பு ஏன்டா எடுக்கிற? டேய், அவங்க திட்டுவாங்கடா. செருப்புலாம் எடுக்கக்கூடாது. இங்க வந்து ஏதாச்சும் பார்த்துட்டு பார்த்தியா?
நம் ஃபோனில் போடுறியாம்மா? நம்பர் சொல்கிறேன், அந்த நம்பர்.
தொப்பை நீட்டிட்டு இருக்காதுன்னா அந்த அண்ணா 6 மாசத்துல இருக்கிறாரு.
எப்படி வைக்கணும்?
ஏய் குரு, இதை சொன்னா ஒன்னே ஒன்னே சொல்லட்டுமா பிடிவாதமே. நான் சரியா அடிக்கிற போட்டோ.
போட்டோ.
அப்படியே மாத்திர வேண்டியதா.
ஏய், இது வந்து ரீல்ஸ். ஜிபே இல்லையா? ஜிபே இல்லையா?
உங்ககிட்ட கேஷ் இல்லையா?
ஜிபே கிடையாதா? சிறப்பு தரிசனம். My God.
என்னதுடா?
vlog-ஏ மறந்துட்டோம்.
தேர்லாம் நீ எடுத்துருமா அவங்க வந்து.
ஒரு வழியா நாங்கள் சாமிலாம் பார்த்துட்டு வந்துட்டோம். லைன்ல நின்று பார்த்துட்டு இருந்தது இப்போதான் வந்தது.
என் தலையை மட்டும் பாருங்க.
கோணல் ஆயிடுச்சு பூ. இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு தான் கோயில் வந்தாங்கன்னே தெரியல, செல்ஃபி எடுக்க வந்தாங்க போல. ஏன்னா சாமி பார்க்க கூட உள்ள வரல.
சும்மா ஒரு பொட்டி அது தான் கோயிலுக்கு மனசார கும்பிட்டா போதும் சாமி.
கழுத்துல நல்லா இதுடா இது. ஆமா ஆமா, அது வேணா கரெக்ட். மனசுல கும்பிட்டா போதும்.
நான் நல்லா கும்பிட்டேன்.
நீ நல்லா கும்பிட்டியா?
3 தொன்னை பொங்கல் சாப்பிட்டேன்.
நீ அதுதான்
அதுதானே வந்த.
ஒரு தொன்னை பொங்கலே பாதி புடிங்கிட்டா.
நம்ம இந்த சைடு தான்டா வந்தோம். ஏய் சத்யா,
சத்யா எங்க போற?
இப்படி தானே வந்தோம். ஓ, அந்த சைடு வந்தோமா? பரவாயில்ல, சத்யா ரூட்லாம் தெரியுது.
நெல்லிக்காய் சாப்பிட்றேன்.
இரு, கூட்டத்துல போகாத. அவ்வளோதான், கோயிலேருந்து வெளியே வந்துட்டோம். சத்யா ஏதோ ரீல்ஸில் பார்த்துருக்கா போல இந்த கோவிலுக்கு. சி, கோவில்கிட்ட இந்த டிஃபன் கடை, அதனால எங்க கூட்டிட்டு வந்துட்டா, ஏதோ ஆயா கடைன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து சத்யா எங்களை கோயில் கூட்டிட்டு வந்து கோயிலுக்கு கூட்டினார்ல, இந்த கடைக்கோசம் தான் எங்களை கூட்டிட்டு வந்திருக்கா.
உனக்கு எத்தனை?
சத்யா, எங்களை நீ கோயிலுக்கு கூட்டு வந்தது, சி, கோயிலுக்கு கூட்டின்னு வரல தானே, இந்த டிஃபன் சாப்பிட தானே கூட்டிட்டு வந்த.
3 இட்லி எனக்கு.
வெக்கமே இல்லாம தலையாட்டுற. கரெக்டாக வர சொல்லுதுப்பா.
அங்கிள்
பார்சல் மட்டும் தானா? நல்லபடியா நாங்க முருகரை பார்த்துட்டு வந்துட்டோம்.
கௌஷிக், நீ ஒரு செட்டு பூரி.
ஏய், எனக்கு இட்லி.
அப்ப நான் பூரி வாங்கிக்கிறேன். இட்லி நான் உங்ககிட்ட இருந்து குடிக்கிறேன்.
ஏன் நெத்தி சுட்டி யாரும்
10 மாடு காத்துக்குள்ள
சூப்பரா இருக்கு ஹெல்மெட்டு.
நானே சூப்பராக தான் வரேன். ஆனா நான் சொல்றத விட நீங்க சொல்லுங்க.
எப்படி ராஜா பகவத் மாரி இருக்கானா? நெத்தி சுட்டியா.
நான் உனக்கு இட்லி தானே?
எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
அவன் என்ன தெரியுமா, அந்த கோபுரத்துல ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது.
இட்லியை பார்த்தோம், நானே கேமரா ஆன் பண்ண மறந்துட்டேன்.
என்ன டிஃப்ரெண்ட் சொல்லு?
கோபுரத்துல தான் டிஃப்ரெண்டா?
ஏ, உங்க அம்மா போன் எடுக்க மாட்டாங்க.
எல்லா கோபுரத்துக்கும் இல்லாம இதுல என்ன டிஃப்ரெண்ட் கேக்குறியா?
ஆமா, அந்த கோபுரத்துல என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது? லெட்டர்ல ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது.
கௌசி, அம்மா போன் எடுக்க வாங்கிட்டே விட. கௌசி
ஆ, என்னாச்சு? என்னடா டிஃப்ரெண்ட்டு?
நீடா
நீ டிஃப்ரெண்ட், அந்த நீயே வராது தெரியுமா? வடபழனிக்கு
முருகா வடபழனி அதுவா?
அதுதான் டிஃப்ரெண்ட். அந்த கோபுரத்துல
இல்லையே, ரெண்டுத்துல ஒரே நீ தான் வருது.
ரெண்டுத்துல எங்க ஒரே நீ வருது.
அங்க பாரு, அருள்மிகு வடபழனி.
வடபழனிக்கு ரெண்டு சொல்லி நீ வரணும், அந்த நீ வருது. பழனி
இல்ல, வடபழனிக்கு அந்த நீ தான் வரணும்.
இல்லையே.
யார் சொன்னா?
இங்க பாருடா, டேய், அதுல பாருடா.
வடபழனி பாடுறா, இதுல பாடுறா.
பா கார்த்தி வந்து ரொம்ப தமிழ் போகிறதுனால கட்டுப்பா என்னடா தொண்டை கட்டிச்சு. கார்த்திக் வந்து கப்பு வெயிட்டிங்கில் இருக்கு இப்போ கண்டுபிடிச்சதுனால. அவ்வளோதான், நாங்கள் இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். இதேமாரி எங்கள் சேனலில் தொடர்ந்து வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணக்கூடாது, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணணும். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகும். மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.